குடியிரு நல சங்களை இணைத்து வடசென்னை குடியிருப்பு நல சங்கங்களின் கூட்டமைப்பு ஒன்றை நாங்கள் உருவாக்கிவிட்டோம் அந்த வடசென்னை குடியிருப்பு நல சங்கங்களின் கூட்டமைப்பு பார்ப்பில் நானும் எங்களுடைய நிர்வாகிகளும் இணைந்து இன்று தலைமைச் செயலாளரை சந்தித்தோம் தலைமைச் செயலாளருடைய சந்திப்பு அண்ண முறையில் நடந்தது அவரும் எல்லாவற்றையும் விவரங்களாக கேட்டார் எட்டு தலைப்புகளில் வடசென்னையினுடைய வளர்ச்சி கொள்கை சிறப்பு திட்டம் உருவாக்குவதற்கான ஆலோசனைகளை எங்களது கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் முன்வைத்தோம் அதுல முக்கியமாக நாங்கள் வலியுறுத்தியது வட என்று ஒரு வளர்ச்சி திட்டம் நீங்க போடுறீங்க அந்த வளர்ச்சி திட்டத்தில் இருநூத்தி பதினெட்டு அறிவிப்புகள் வெளிவந்திருக்கு ஆனா அந்த இருநூத்தி பத்து அறிவிப்புகளும் என்னென்ன அப்படின்றத நீங்க வந்து சிஎம்பிஐ வெளியிடணும் அப்படின்னு கேட்டோம் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கின்ற முழு விவரங்களையும் வெளியிடணும்னு கேட்டோம் ஆய்வு பண்ணிவிங்க சொல்றீங்க அந்த ஆய்வு விவரங்களை இவங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டோம் தலைமைச் செயலாளர் அவர் ஒத்துவிட்டாரு சிஎம்டிஏக்கு உடனடியாக உத்தரவு போடுவதாக சொல்லியிருக்கிறார் எனவே அது ஒன்று நாங்க கேட்டதில் அவர் ஒத்துக்கிட்டது இரண்டாவது விஷயம் பருவமழை தோன்றும் போது பருவமழையை ஒட்டி எல்லா இடங்களிலேயுமே வெள்ளப்பெருக்கு வரத்திலே இன்றி வெள்ளத்தில் வளர்ந்தது தெரியும் அவருக்கு நாங்கள் சுட்டிக்காட்டோம் குறிப்பாக நரம்பு மூலக்கடை எம் ஆர் நகர் பகுதியில் அந்த கேப்டன் கனால் கால்வாயிலிருந்து ஊருக்குள்ள தண்ணீர் போனதை தடுத்து நிறுத்துறதுக்காக சுற்றுச்சுவரையும் கரையையும் ரெண்டடி உயர்த்தணும்னு கேட்டிருக்கிறோம் அவர் உடனடியாக கார்பரேஷன் கமிஷனருக்கு போன் பண்ணி கார்பரேஷன் கமிஷனருக்கு உடனடியாக செய்யறதாக கேட்டு அதே மாதிரி அந்த மீந்தூரில் இருக்கக்கூடிய கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் அந்த பிளான் வேலை செய்யறேன்னு சொன்னோம் அதையும் உடனடியாக சரி செய்வதாக அவர் வந்து ஒத்துவிட்டு இருக்கிறாரு அதே மாதிரி மூன்றாவது விஷயம் நாங்கள் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயமாக வடசென்னை முழுவதும் எல்லா பகுதிகளிலும் குடிநீர்ல சாக்கடை நீர் கலந்து வருதுன்றது மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது எனவே அதை அவர் ரொம்ப சீரியஸாகி குடிநீர் வாரியத்தினுடைய நிர்வாக இயக்குநருக்கு உடனடியாக போன் பண்ணி இரண்டொரு நாளில் கூட்டமைப்பினருடைய நிர்வாகிகள் உங்களை சந்திப்பாங்க நீங்க அந்த குடிநீர் பிரச்சனையில என்ன ஆனாலும் அந்த பிரச்சனை வரக்கூடாது அதை உடனடியாக நீங்கள் செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தலைமை செயலாளர் ஒப்பிட்டு இருக்காரு இது இல்லாமல் வேறு சில பிரச்சனைகள் வடசண்டைக்கு என்று ஒரு சட்டக்கல்லூரி கேட்டிருக்கோம் வடசண்டைக்கு என்று ஒரு மூணு கலை அறிவியல் கல்லூரியை உருவாக்கணும்னு கேட்டிருக்கோம் தலைமைச் செயலாளர் ஐஏஎம் லக்னோவில் படித்தவர் பெஞ்சனையில் ஐஐடி இருக்கு வடசென்னையில் ஒரு ஐஐஎம் காலேஜ் உருவாக்கணும் கேட்டிருக்கோம் அதெல்லாம் அவர் நிச்சயமாக வடசெண்டை வளர்ச்சி திட்டத்தில் கன்சிடர் பண்றோம்னு சொல்லி இருக்காங்க அதே மாதிரி இருக்கிற ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு பன்னோக்கு பயிற்சி மையமாக அந்த கலையரங்கத்தை நீங்கள் கட்டி கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம் இது எல்லாவற்றையும் வட சண்டை வளர்ச்சி திட்டத்தில் செய்கிறோமோ இருக்கிறாங்க செய்ய வைப்பது வரை நாங்கள் தொடர்ந்து அதிகாரிகளை சந்தித்துக் கொண்டே இருப்போம் மக்களை சந்தித்துக் கொண்டே இருப்போம் மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு பாலமாக இந்த வட சண்டை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு செயல்படும் என்பதை தலைமைச் செயலாளர்களிடம் நாங்கள் சொன்னோம் பத்திரிகையாளர்களிடையே தெரியப்படுத்துகிறோம் நன்றி வணக்கம் சென்னை தலைமை செயலகத்தில் தலைமை செயலாளர் முருகானந்தத்தை வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பினர் சந்தித்து வளர்ச்சி திட்டம் தொடர்பான கோரிக்கை மனு ஒன்றினை அளித்தனர் வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் சண்முகம் தலைமையில் தலைமை செயலாளர் முருகானந்தத்தை சந்தித்தனர் அப்போது வடசென்னை பகுதிகளில் பருவமழை வெள்ளத்தை எதிர்கொள்ள மாஸ்டர் வடிகால் திட்டம் ஒன்றினை ஏற்படுத்த வேண்டும் என்றும் குடிநீர் இணைப்பு பாதாள சாக்கடை கழிவுநீர் குழாய்களை நவீன முறையில் மறு மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் விடுத்த போக்குவரத்து நெரிசலை குறைக்க மெட்ரோ ரயில் திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்றும் வடசென்னையில் பெரிய நூலகம் மற்றும் பிரம்மாண்ட கலையரங்கம் அமைத்து தர வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கை மனுவினை தலைமை செயலாளரிடம் வழங்கினர் வட சென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு வடசென்னை வளர்ச்சிக்கான குரல்